அப்படி வேறு ஊருக்கு

పెట్టుకో స్వామి శ్రీకృష్ణ పరమనామారు వచ్చినారు పెద్ద కూతురు దండం పెడుతున్నా ఇద్దావా గోపాలు గోతాలు ఇస్తామంటారు గోతాల్స్తారా బాగుందా నిన్ను దణం పెడతాను నా పెళ్ళని చేంపడవా అమ్మా నీ పెళ్ళవుతదిరా నీ పెళ్ళ నా కొట్టు తిరిక్కుదు సో బయటికి రా தேடா கிருஷ்ணா எது போச்சினா அது

พระอปุ ಮುಂದ

நங்களுக்கு நடி மட்டு ஏன் பட்டு ஆலக்கர் புருஷயா ஐயிர கண்ணுக்கு ஆளு புருஷயா மல்ல நதீமதநாத புருஷயா இல்ல புருஷ இல்லல்ல புருஷ இல்லல்ல புருஷயா ஐனா ஆ ஏம இந்த ஆசங்காக வந்துனார் ஏன் கேசி அந்த தோரோ எங்க ராவடுச்சானேன்னா மூ வந்து நீ பதவனைய அந்த தோரோ நச்சத்து சொன்னா ஆ அன்னைக்கு கரண்ட் கம்பு போட் குட்டி इशூ போட்டு அஸ்தாயங்க அந்த वाला ஆசி வந்துனார்

ನಟಿ ಗದ್ರ ಸ್ವಾಮಿ ಇಪ್ಪೇ ನೀರು ನಾ ದರೇನೆ ಗುರು ತಗೊಂಡು ನಾನು என்ன <laughs> <laughs> <laughs>